உங்கள் உடைகளை 2-3 தடவை போட்ட உடனே பழையதாக மாறிவிடுகிறதா? அப்போ இனிமே இதை செய்யாதீங்க. உடைகள் அணிந்து அணிந்து சில நாட்களிலேயே பழையதாக மாறிவிடுகிறது. அதற்கு காரணம் துணிகளை அதிகமாக துவைப்பதனால்தான். நீங்கள் எந்த உடைகளை எப்படி உபயோகிக்க வேண்டும் தெரியுமா? அப்படி உபயோகித்தால்தான் நீங்கள் துணி அடிக்கடி வாங்க செலவு உங்களுக்கு மிச்சமாகும். இந்த உடைகளை இப்படித்தான் துவைக்க வேண்டுமா? சில துணிகளை வருடத்தில் சில முறை மட்டுமே துவைக்க வேண்டியிருக்கும். ஜீன்ஸ், கம்பளி போன்றவை அந்த வகையில் ஆண்டுக்கு சில முறை சலவை செய்தால் போதும். ஜீன்ஸ் துணிகளை துவைப்பதற்கு முன் 6 மாதங்கள் வரை பயன்படுத்தலாம். குளிர்கால கம்பளிகள் ஒரு பருவத்தில் மட்டுமே பயன்படுத்துபவை என்பதால் அவற்றையும் அடிக்கடி துவைக்க தேவையில்லை. சில ஆடைகளை துவைப்பதற்கு முன் 3 அல்லது 5 முறை அணியலாம். முழு ஆடைகளையும் வாஷரில் போடுவதற்கு பதிலாக ஈரமான துணியால் கரைகளை துடைப்பதன் மூலம் நேரத்தையும் தண்ணீரையும் மிச்சமாக்கலாம். சில துணிகளை சலவைக்கு போடுவதற்கு முன் 2 முறை அணிய முடியும். சட்டைகள், லெகிங்ஸ் போன்ற சில உடைகள் இப்படி ஒன்றுக்கு மேற்பட்ட தடவை அணிய ஏற்றதாக இருக்கலாம். குறிப்பாக கைத்தறி, ரேயான், பட்டு போன்ற மென்மையான துணிகள் இதற்கு சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக சுகாதாரமும் ஆரோக்கியமும் முக்கியம். அதில் சமரசம் செய்ய முடியாது. சில துணிகளை ஒவ்வொரு முறை அணிந்த பின்பும் சலவை செய்ய வேண்டும். வியர்வையில் நனையக்கூடிய உள்ளாடைகள் போன்றவை கண்டிப்பாக தவறாமல் ஒவ்வொரு முறையும் துவைக்க வேண்டியவை. ஆனால் துண்டுகள், சால்வைகள், துணிப்பைகள் போன்றவற்றை அடிக்கடி துவைக்க தேவையில்லை. அவை கரைப்பட்டிருப்பதாக தெரிந்தால் அப்போது துவைத்துக் கொள்ளலாம். துணிகளை புதுசு மாதிரி பாதுகாக்க அதை துவைக்கிற, அலசுற மற்றும் உலர்த்துகிற விஷயத்தில் கவனம் கொடுப்பது ரொம்பவும் முக்கியம். அடிக்கடி யூஸ் பண்ற சிந்தட்டிக் மற்றும் காட்டன் ரகங்களை கையிலோ washing மிஷினோ போட்டு சாதாரணமாக துவைக்கலாம். சோப்பு, சோப்புத்தூள், லிக்விட் இதெல்லாம் அதிகமான அளவு யூஸ் பண்ணணும் அவசியம் இல்லை. அதிகப்படியான டிட்டர்ஜென்ட் பொடி துணிகளுடைய நூலிழைகளை பாதிச்சு பழசு போன்ற தோற்றத்தை ஏற்படுத்திவிடும் என்பதால் போதுமான அளவு மட்டுமே அவைகளை பயன்படுத்துவது நல்லது. அதே போன்று துணிகளில் இருக்கும் டிட்டர்ஜென்ட் முழுமையாக போகும் அளவுக்கு தண்ணியில் அலச வேண்டும். துணிகளை திட்டு திட்டாக தெரியாக இருக்கவும் சரும பாதிப்புகளை தவிர்க்கவும் இதில் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். துணிகளை அதிகபட்சமாக 30 நிமிடங்களுக்கு மேல் ஊற வைக்க கூடாது. வெள்ளை நிறமான துணிகளை தனியாக ஊற வைக்க வேண்டும். வெள்ளை நிற ஆடைகளில் ஒயிட்னர், கர்லான் ப்ளீச் போன்றவற்றை யூஸ் பண்றதுனால் பளிச் என்று தோற்றம் கிடைக்கும். பட்டுப்புடவை, சாஃப்ட் சில்க் புடவைகளை வீட்டிலேயே அலசும் போது மிகவும் மைல்டான டிட்டர்ஜென்ட் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இல்லை என்றால் புடவையின் மினுமினுப்பும் சீக்கிரம் போய்விடும். அதையும் சில நிமிடங்கள் மட்டுமே ஊற வைக்க வேண்டும். அடித்து துவைக்கவோ கசக்கவோ கூடாது. அலசினாலே போதுமானது. எப்பவுமே ஒவ்வொரு புடவையாக எடுத்து அலச வேண்டும். புது உடைகளை நீங்கள் எப்பொழுதும் உடனே துவைத்து விடக்கூடாது. மேலும் அதை துவைக்கும் பொழுது சோப்புத்தூள் மற்றும் சோப்பு கொண்டு உபயோகித்து துவைக்க கூடாது. முதலில் தண்ணீரில் அலசித்தான் காய போட வேண்டும். பிறகு லிக்யூட் பயன்படுத்தி துவைக்க வேண்டும். அப்போதுதான் துணிகள் புதிது போன்று அப்படியே இருக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.